அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ருத்ராட்சம் என்பது சிவன் முதல் சித்தர்கள் வரை அணியக்கூடிய ஒரு மிக அற்புதமான, மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக பார்க்கப்படுகின்றது. சிவபெருமான் தன்னை பொன்னால் அலங்கரிக்காமல் ருத்ராட்சம் கொண்டு அலங்கரித்துள்ளார் என்றால் அதன் மகத்துவம் அதிகமாக தானே இருக்கும். இங்கு நாம் ஏழு முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதால் உண்டாகும் நன்மைகள் குறித்து பார்ப்போம். ஏழு முக ருத்ராட்சத்தை சனி பகவான் ஆளக்கூடியவர். இது தேவி திருமகளையும் சப்த கன்னிகள் ஆதிசேஷனை குறிக்கும் அம்சம். யோக சக்தியை தரக்கூடிய இந்த ருத்ராட்சத்தை அணிந்தால் எந்த ஒரு நிதி சிக்கலிலிருந்தும் வெளிவரலாம். மனைவி மீது கணவனுக்கோ ஈர்ப்பில்லாமல் இருந்தால் வாழ்க்கை துணையின் ஈர்ப்பை பெற ஏழு முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது சிறந்த பலனளிக்கும். உடலில் நரம்புகளில் தளர்ச்சி ஏற்படுவதாலும் மன ரீதியாக அழுத்தங்கள் ஏற்படுவதாலும் பல ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தமான குறைபாடுகள் ஏற்படுகிறது. இப்படிப்பட்டவர்கள் ஏழு முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதால் ஆண்மை குறைபாடுகள் அனைத்தும் நீங்கும்.